ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Kanmani Kudil கண்மணி. இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரு பர்ச்சேஸ் தான் வந்திருக்கோம் திருச்செங்கோடு. தனிஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா சில்வர் ஐட்டம் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா அரணாவும் கொலுசும் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வெளியே வரும்போது ஒரு ஜூனியர்ஸ் கடை இருக்குது. குட்டீஸுங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம். பார்த்திங்க அப்படின்னா டிஷர்ட், ஷர்ட் எல்லாமே இருக்குது. ஜீன்ஸ்க்கு ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டீஸுங்களுக்கு யாருக்காவது எடுக்கணும்னு இருந்தால் இந்த கடைக்கு வந்து நீங்கள் எடுக்கலாம் தாராளமாக. தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா 2-3 டிஷர்ட் எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. யூனிக் கலெக்ஷனாகவும் இருந்தது. இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மடித்து அழகாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் மண்டே எடுத்த vlog தாங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா சாதம் வச்சாச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா சண்டே வச்ச மட்டன் குழம்பு இருந்தது. சரி அதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு குழம்பு மட்டும் சூடு பண்ணால் போதும். பாத்திரமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா முழு ராகி நைட்டே ஊற வச்சுருக்கேன் தனிஷ் குட்டிக்கு கொடுக்கறதுக்கு. தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா இப்போ 7 மாதம் ஆகுது. சரி சாலிட் ஃபுட் ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு ராகி ஊற வச்சுருக்கேன். ராகி பார்த்திங்கன்னா ஊற வச்சு பால் எடுத்து களி மாதிரி கிண்டி தரணும். பாலும் வந்துடுச்சு. பாலும் காய வச்சாச்சு. டீ போட்டு கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும். டீ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு.
அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா காலில் பார்த்திங்கன்னா ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அம்மாவுக்கு டீ வச்சு கொடுத்தாச்சு. ஆயாவுக்கும் பார்த்திங்கன்னா சாதம் போட்டு இட்லி, அது கூட மட்டன் குழம்பு இருந்தது. அது கூட பார்த்திங்கன்னா சர்க்கரையும் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆயா சாப்பிட்ருவாங்க. ஆயா பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சர்க்கரை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் காரம் இருந்தாலும் கொஞ்சம் சர்க்கரை போட்டால் தான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. குழம்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் சர்க்கரை கண்டிப்பாக வேணும். ஆயாவுக்கு பார்த்திங்கன்னா ஆயா கொண்டு போய் கொடுத்துடலாம். காலையில் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு இந்த டைம் ஒரு 8 o'clock, இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8 o'clock ஆகிடுச்சு தண்ணி வரத்துக்கு. அதனால் இந்த செம்பு குடத்தை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம். செம்பு குடம் மேக்ஸிமம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமன் அரை சைஸ் லெமன் எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா தூளுப்பு ஆட் பண்ணிக்கணும். தூளுப்பு ஆட் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு கலர் அந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிடும். செம்பு பாத்திரம் பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். மணி பார்த்திங்கன்னா 9 ஆகிடுச்சு. இனிமேல் தான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும். நகுல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டொமக் பெயினால் ஸ்கூல் போகல. அதனால் அவருக்கு இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தான் கொடுக்குறேன். வாஷ் பண்ணுறதுக்கு துணியெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிடலாம்.
எல்லா துணியும் போட்டுட்டு இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா லிக்விடு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். வாஷிங் மிஷினுக்கு சோப்பு தூள் தவிர லிக்விட் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லைஃப் கிடைக்கும். லிக்விட் தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம டைமிங் செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வாஷ் ஆகி வந்துடும். இப்போ வாஷ் ஆகிடுச்சு. இப்போ துணியெல்லாம் பார்த்திங்கன்னா காய போட்டாச்சு. மதியத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி காஞ்சி வந்துடும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பப்பிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டுடலாம். பப்பிக்கு பார்த்திங்கன்னா பால் ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா பப்பியும் சாப்பிட்ரும். ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்றிருக்கேன். தோசை அது கூட பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. அவளுக்கு கொஞ்சமாக தயிர் சாதம் கொடுத்துட்டு ஒரு தோசை போட்டு கொடுத்துட்டு அப்படின்னா அவரு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. தனிஷ் குட்டிக்கு கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஒரு சின்ன கப்பில் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இட்லி பானையில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மார்னிங்க்கு காலையில் எழுந்தோடனே பார்த்திங்கன்னா ஃபார்முலா மில்க் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாலிடு ஃபுட்டுக்கு பார்த்திங்கன்னா ராகி தான் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா அரைச்சிட்டு அதை வந்து பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பால் தனியாக நம்மளுக்கு கிடச்சிரும். 7 மந்த் ஆகிறதுனால பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ராகி கூழ் கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். அந்த ராகி பார்த்திங்கன்னா 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி நம்மளுக்கு பால் வந்துடும். இதை வந்து நான் வந்து காய்ச்சிக்கலாம். தேவையான அளவு பால் எடுத்துக்கிறேன், ராகி பால். அது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா கிளறணும். தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த ராகி பால் வந்து நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஃப்ளேமை சிம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டோம் அப்படின்னா கட்டி விடாமல் நம்மளுக்கு கிளறத்துக்கு நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியாட்டம் இருக்குது. நல்லா கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா அதோடைய ஸ்ட்ரக்சரே பார்த்திங்கன்னா நல்லா மாறிடும். நல்லா வெந்து வந்துடும் அந்த ஸ்டேஜில். வெந்த பிறகு நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து தனிஷ்க்கு கொடுத்துடலாம். மதியத்துக்கும் பார்த்திங்கன்னா நகுலுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தான். அது கூட பார்த்திங்கன்னா பொமக்ரனேட் கேட்டார். அதனால் பொமக்ரனேட் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாரு. ஸ்டொமக் பெயினுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கொஞ்சம் நல்லா கேட்கும். மாடியில் போட்டிருந்த கோதுமையும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா அலசிட்டு ரேஷனில் வாங்கின கோதுமையும் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அரைச்சிக்கலாம் கோதுமை மாவு. ஈவினிங்க்கு பார்த்திங்கன்னா ஆப்பிள் கூழ் தான் கொடுத்துருக்கேன். துணியும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் டேக்கு மார்னிங் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நொரப்பீக்கங்காய் கடையில் தான் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். நொரப்பீக்கங்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க நுர பீக்கங்காயும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் வேக விட்டு லாஸ்ட்டாக நம்ம மத்து வச்சு கறந்துட்டோம் அப்படின்னா பீக்கங்காய் கடையில் ரெடி ஆகிடும்.
காய் நல்லா வெந்த பிறகு பார்த்திங்கன்னா ரைஸும் வச்சிடலாம். மணி பார்த்திங்கன்னா 6:45 ஆக போகுது. ரைஸும் வச்சுட்டோம் அப்படின்னா கடையிலும் ரெடி ஆகிடுச்சு, ரைஸும் ரெடி ஆகிடும். ஆப்ரேஷன் பண்ணி அம்மா காலுக்கு அடுத்த 8 நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க ரீசெக்கப்புக்கு. இப்போ ஃபஸ்ட் டைம் செக்கப் போகிறோம். போயிட்டு அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா கால்லாம் அந்த புண்ணெல்லாம் ஆறிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணி விடுவாங்க. இந்த விளாக் இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.